டக்கு <muchas>

சும்டா yeah. வீடியோ <t– tr seine Christmas> புடிச்சது ஆமா அப்படியா சண்ட ஒரு சாண்டல் போட்டுனா நல்லா பேசுறே நான் பேசல பேசுவேன்னு சொல்ல இது என்னப்பா லாஸ்ட்ல என்னவே தப்பாடு ஏதாச்செல் வாங்கிட்டோம் டச்சில் வாங்கிட்டான் லைஃப் பார்ப்போம் யாரும் சொல்றேன் அவனுக்கு மனசாட்சியா இருந்து நான் வந்து சொல்கிறேன் உனக்கு புரியுது நல்லா மணி ஆடிக்கணும் மணி பெரிய மணி ஆகிடுச்சி